Jai Sri Krishna. Krishna Jayanthi ரொம்பவே கிட்ட நெருங்கிருச்சு. நாம இப்போ நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய ஷாப். இந்த கடையிலேருந்து நாம் இன்னைக்கு கிருஷ்ணர் கலெக்ஷன்ஸை பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே ரொம்பவே சந்தோஷமான ஒரு ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். கிருஷ்ணர்னாலே அழகுதான். அதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா நீல வண்ண கிருஷ்ணர், கருமை நிற கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வெண்ணெய் தாழியோட வெண்ணெய் பானையோடு நின்றுட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணர், மஞ்சள் வர்ணத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் வண்ண கிருஷ்ணர், தவழக்கூடிய கிருஷ்ணர், இதை மாதிரி ஆலிலை கிருஷ்ணர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சந்தான கோபால கிருஷ்ணரும் அவைலபிள். விதவிதமான கிருஷ்ணர், கிருஷ்ணர்னாலே அழகுதான். அதுலேயும் இத்தனை விதத்தில் பார்க்கும்போது யாரை பார்க்கறது யாரை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு அழகழகான அம்சமான கிருஷ்ணர் சிலைகள். இந்த கடைக்கு நான் வந்து எனக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு வந்தபோது இந்த வீடியோவை உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. அதனால தான் உங்களோட நான் இப்போ பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குறது சந்தான கோபால கிருஷ்ணர். குழந்தை வரம் வேண்டி காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இவர் வரங்களை வாரி வழங்கக்கூடிய வள்ளல். கிருஷ்ண ஜெயந்தியில ஆரம்பிச்சு நீங்க சந்தான கோபால கிருஷ்ணனை மனசால நினைச்சி நீங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சாலே போதும். நிச்சயமா அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா கிருஷ்ண பகவானுடைய அருளோடவும் ஆசீர்வாதத்தோடையும் உங்க வீட்லயும் ஒரு குட்டி கண்ணனோ இல்ல ஒரு குட்டி ராதையோ பிறப்பாங்க. இவங்க கடையில இந்த சிலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக சாதாரணமா கிருஷ்ணரே அழகு, இந்த அழகுக்கு அழகு ஊட்டுற மாதிரி திருமண், கிருஷ்ணருக்கு விக்கிரகம், கையில வந்துட்டு புல்லாங்குழல் எல்லாம் வச்சு ரொம்பவே அழகா நேர்த்தியா அலங்காரம் பண்றாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க கிருஷ்ணர் சிலைய அழகா வடிவமைச்சு கொடுக்குறாங்க. கிருஷ்ணரை மட்டும் இல்லைங்க, கிருஷ்ண ஜெயந்தி நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்தாலே விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு விழாக்கள், கோலாகலமான கொண்டாட்டங்கள் துவங்கிடும். நாம் ஏற்கனவே வரலட்சுமி விரதத்துக்கு இந்த கடையில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தபடியாக விநாயகர் சதுர்த்திக்காகட்டும், வரக்கூடிய நவராத்திரிக்கான கொலு பொம்மைகளாகட்டும், எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. நீங்க கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் வந்து வாங்கணும்னு இல்லை, கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்தா விநாயகர் சதுர்த்திக்கு சேர்த்தும் வாங்கிட்டு போயிடலாம். அதே மாதிரி நவராத்திரிக்கான பொம்மைகளும் கொலு பொம்மைகளும் இவங்க கிட்ட வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா விதமான பூஜை பொருட்களும் இவங்க கிட்ட இருக்கு. இந்த மாதிரி கிருஷ்ணர் பாதம், கிருஷ்ணருடைய வஸ்திரங்கள், உங்க வீட்டில் குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் அழகா அலங்காரம் பண்ணுவீங்கன்னா அதுக்கு அப்படியே செட்டா எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க கிருஷ்ணர் சிலை உங்க வீட்லயே இருக்குன்னா அவருக்கு ஏத்த மாதிரியான ஆக்சசரிஸும் இங்க கிடைக்குது. இந்த மாதிரி ஐம்பொன் சிலைகளும் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை சிலைகள். கிருஷ்ணர் வந்துட்டு குழலூதும் கண்ணன், தவழக்கூடிய கண்ணன், லட்டு கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழலூதும் கிருஷ்ணர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குருவாயூரப்பன், அதுக்கப்புறமா பசுவோடு இருக்கக்கூடிய கிருஷ்ணர், கோபாலகிருஷ்ணர், இந்த மாதிரி சந்தான கோபாலகிருஷ்ணர், இந்த மாதிரி நிறைய கிருஷ்ணர் வந்துட்டு இவங்க கிட்ட பித்தளையில சின்ன விக்கிரகங்களும் கிடைக்குது. அவங்கள வச்சு வழிபாடு பண்றதுக்கான தொட்டில்களும் இவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அலங்கார வஸ்துக்கள், அதாவது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், சரங்கள், கிருஷ்ணருக்கு வேண்டிய எல்லா விதமான பொருட்களும் இவங்க கிட்ட இருக்கு. இந்த மாதிரி மரத்திலான ஊஞ்சல்களும் இவங்க கிட்ட இருக்கு. இது வந்துட்டு நீங்க இந்த பண்டிகை முடிச்ச உடனே எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷம் திரும்பவும் கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்க உங்க வீட்டில் ஏற்கனவே இருக்கிற விக்கிரகங்களை வச்சு பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வழக்கம் புது விக்கிரகம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்க இதை எடுத்து வச்சு வருஷா வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்கா, நல்லா நேர்த்தியா, கலைநயத்தோட இருக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான சகல வஸ்துக்கள் இந்த மாதிரி மயில்பீலி ஆகட்டும், கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் ஆகட்டும், கிருஷ்ணர் இந்த வெண்ணெய், அவருக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள், இந்த மாதிரி குட்டி பானையில வெண்ணெய், அப்புறம் கிருஷ்ணருக்கு தேவையான நம்ம வந்துட்டு நெய்வேத்தியமா வைக்கக்கூடிய பால், தயிர், பால் பாயாசம், அவல் பாயாசம், இந்த மாதிரியான எல்லா விதமான நைவேத்தியங்களையும் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பானைகளும் இவங்க கிட்ட இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தியை நாம கொண்டாடும் போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதோட கிருஷ்ணருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். கிருஷ்ணரை நாம வழிபடும் போது நமக்கு நம்மளையே அறியாம பக்தி மார்க்கத்துல ரொம்பவே ஈடுபாடு அதிகமாகும். அதுலேயும் குறிப்பா சொன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை, அதாவது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹர ஹரே அப்படின்னு சொல்லி நாம அவருடைய மகா மந்திரத்தை 108 முறை ஜபிக்கும் போது அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி தொடங்கி நீங்க தினமும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 21 முறை இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களையே அறியாம நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஜெகநாதர் சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொலு கலெக்ஷன்ஸ்க்காக வந்து இறங்கியிருக்கு. சுபத்ரா தேவியோட பலதேவரும் ஜெகநாதரும் கவர்க்குள்ளே இருக்கிறதுனால சாதாரணமாக தெரியுறாங்க. கவரை பிரித்து பார்த்தா ரொம்பவே தகதகன்னு ரொம்ப அழகாக இருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லை, விதவிதமான கொலு பொம்மைகளும் வந்து இறங்கியிருக்கு. இவங்க கிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான பண்டிகைக்கு உரிய எல்லா பொருட்களும் இவங்க கிட்ட இருக்கு. இவங்களுடைய கடையோடைய அட்ரஸையும் கடைக்கான மேப்பையும் நான் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி அலங்கரித்த கிருஷ்ணர், கிருஷ்ணருக்கான வஸ்துக்கள், நவராத்திரிக்கு தேவையான பொருட்கள், நவராத்திரிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸு, நவராத்திரி கொலு பொம்மைகள், அது மட்டும் இல்லாமல் நவராத்திரிக்கு உங்ககிட்ட பொம்மைகள் இருக்குது, அது பழசாக இருக்குன்னா இவங்க கிட்ட கொடுத்தா புதுசாக வர்ணம் தீட்டி புத்தம் புதுசாகவும் மாற்றி கொடுக்குறாங்க. இவங்களுடைய நம்பரை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்க்கு அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். மற்ற ஒரு அடுத்த பதிவோட உங்களை எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். என்னோட கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் இந்த கடையில் நான் வாங்கின கிருஷ்ணரை வச்சு எப்படி என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தியை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோட சேர்த்து நாங்கள் எப்படி கொண்டாடினோம் அப்படிங்கிறத உங்களோட அடுத்த பதிவில் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை கொண்டாட்டமாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு தோழி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.